அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற சட்டம் பார்த்தீங்கன்னா குடியியல் பாதுகாப்பு சட்டம். குடியியல் பாதுகாப்பு சட்டம் என்று சொல்லக்கூடிய PCR ஆக்ட். PCR ஆக்ட்னா ஒண்ணுமே இல்லைங்க, Protection of civil rights, protect பண்றது, நம்மளுடைய உரிமைகளை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அதுதான் குடியியல் பாதுகாப்பு சட்டம். இதை PCR ஆக்ட்னு நம்ம சுருக்கமா சொல்றோம். இந்த சட்டம் இந்த இதுக்கும் அந்த எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த சட்டத்துல ஒரே ஜாதிக்காரங்க, ஒரே மதத்துக்காரங்க, ஒரே சாமியை கும்பிடுறவங்க, ஒரே சமயத்தை தழுவுறவங்க, இவங்க அதுல இருக்கக்கூடிய நபர்கள் வரி செலுத்தல, வட்டி செலுத்துறதுக்கு கட்டல, நீங்க கோயில் கட்டுப்பாடை மீறுற, இந்த கட்டுப்பாடுகளுக்கு எதிராக செயல்படுறேன்னு சொல்லிட்டு ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, அவங்கள எங்கேயுமே வந்து வர விடாம தடுக்கிறது, இந்த கட்டுப்பாடுங்கிற முறையில இந்த தீண்டாமை செயல்ல ஈடுபடுவது ஈடுபடுத்துறவங்க மேல வழக்கு பதிவு பண்ணலாம். இது வந்து P C R act. S C S T act அப்படிங்கிறது பிசி, எம்பிசி, ஓசி கம்யூனிட்டியில இருக்கிறவங்க இந்த பட்டியலின மக்கள் மீது ஒரு வன்முறையை செலுத்துவது. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த சட்டம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம். இது பிசிஆர்ங்கிறது தீண்டாமை, எஸ்சி எஸ்டிங்கிறது வன்கொடுமை. PCR ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இயற்றப்படுது. வன்கொடுமை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இயற்றப்படுது. இந்த PCR ஆக்டை பத்தி இந்த சட்டத்துல இந்த காணொலியில பார்க்கலாம். PCR ஆக்ட் நிறைய சட்டங்கள் பிரிவுகள் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பிட்ட பிரிவுலயே நம்ம வந்து வாழ்வதற்கான ரைட்ஸ், உரிமைகளை எப்படி நம்ம பாதுகாத்துக்கிறோம், அதை வந்து மத்தவங்க தடுத்தாங்கன்னா எப்படி வழக்கு பதிவு செய்யப்படணும், என்ன தண்டனை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த PCR ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இயற்றப்படும் போது முன்பு இந்திய அரசியலமைப்பு சாசனம் இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு பதினேழுல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்திய குடிமக்கள் எவருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய தீண்டு தீண்டாமை செயலில் யார் ஈடுபட்டாலும் சட்டப்படி தண்டிக்கக்கூடிய குற்றம் சொல்லுது. அப்ப இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆர்டிக்கல் செவன்டீன்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு, தீங்கு விளைவிக்கக்கூடிய தீண்டாமை. இந்த தீண்டாமை தான் இதுல மெயின். தீண்டாமைக்காகவே இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இதுல முதல் பார்க்கக்கூடியது பிரிவு நாலு. பிரிவு நாலுல எல்லாமே அடங்கிருது. பொது வழிபாட்டு தலங்கள், கோயில்கள், பிரார்த்தனை செய்யக்கூடிய இடங்கள், சமய பணி செய்யக்கூடிய இடங்கள், இந்த இடங்களுக்கு நீ வரக்கூடாது, உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறோம், எங்க கோயிலுக்குன்னு கட்டுப்பாடு இருக்கு, நீ கோயில் வரி கட்டக்கூடாது, உன்ட்ட வாங்க மாட்டோம், நீ கணக்கு வழக்கு கேட்கிறேன்னு சொன்னா பிரிவு நாலின் கீழ் PCR ஆக்ட்ல பதிவு செய்யலாம். ரெண்டாவது, குளம், கிணறு, ஏரி, நீரூற்றுக்கள், நீரோடைகள்ல இருக்கக்கூடிய ஏரிகளை குளிப்பதை, அந்த நீரை குடிப்பதை, அதுல துணி துவைப்பதை தடுத்தால் பிரிவு நாலின் கீழ் வழக்கு பதிவு பண்ணலாம். அதுக்கடுத்து பாருங்க, நீ ஊருக்கு கட்டுப்படல, அதனால அந்த ஊர் நாட்டாமை நாங்க தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து, மெம்பர், பொக்கிஸ்தார், கணக்கு பிள்ளைன்னு சொல்லக்கூடிய எல்லாருமே சேர்ந்து உங்க குடும்பத்தை ஒதுக்கி வச்சுட்டோம், அதனால உங்க வீட்டுல யாராச்சும் இறந்தாங்கன்னா அவங்கள இடுகாட்டுக்கோ சுடுகாட்டுக்கோ எட்டு போய் புதைக்க கூடாது, உங்க வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடை விதிக்கிறது. அது மிகப்பெரிய குற்றம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பொது கழிப்பிடம் அந்த ஊர்ல இருக்கும் பஞ்சாயத்து மூலியமா. ஆனா அதுல ஒரு இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கழிப்பிடத்துக்குள்ள நீ போக கூடாது, ஏன்னா உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கேன், ஏன்னா இது அவங்க அப்பா வீட்டு சொத்து, அவங்க அப்பா கட்டுனது, உங்க வீட்டு சொத்தை மட்டும்தான் நீங்க வந்து பாதுகாத்துக்கணும், கட்டுப்பாடுங்கிற முறையில இது பண்ணணும். பொது இடங்களை பயன்படுத்துவதை தவிர யாருமே வந்து தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி நிறுத்தினா குடியியல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு பிரிவு நாலின் கீழ் குற்றம். அதுக்கடுத்து சொல்லுவாங்க, ஒரு கடையில பொருட்கள் வாங்கக்கூடாது, பொது உணவகங்கள்ல சாப்பிடக்கூடாது, கேளிக்கை இடங்களுக்கு நீ வரக்கூடாது, இது மாதிரி ஒரு கட்டுப்பாடு விற்கிறது விதிக்கிறது. தர்மசாலைகள் நிறைய ஊர்கள்ல இருக்கும், அந்த தர்மசாலைக்கு நீ வரக்கூடாது, உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கோம், அதனால இந்த ஊர்ல நீ வியாபாரம் பண்ணக்கூடாது, வர்த்தகம் பண்ணக்கூடாது, தொழில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து நிர்பந்தப்படுத்துறது, கட்டுப்படுத்துவது, இதுக்கும் பிரிவு நாலின் கீழ் குற்றம் தான். ரெண்டாவது இதுல நம்ம நல்லா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அரசு நிதியிலேயோ இல்ல அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு ஒரு முழுமையாக ஒரு இடத்துக்கு நிதி செலுத்தியிருந்தாலோ இல்ல பகுதியாக நிதி செலுத்தியிருந்தாலோ அதன் மூலம் அரசு நிதி மூலம் இல்ல பெறப்பட்ட பள்ளிகள், அரசு நிதியில கட்டப்பட்ட கட்டிடங்கள், மருத்துவமனைகள், இப்படிப்பட்ட இடங்களுக்கு நீ வரக்கூடாதுன்னு யாரும் கட்டுப்பாடு விதிக்க கூடாது. ஏன்னா சட்டத்தின் முன் அனைவருக்கும் சமம், தீண்டாமைங்கிறது எதுவுமே கிடையாது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல பல வருடங்களாக இருக்கும், அங்க ஒரு அறக்கட்டளை பதிவு பண்ணியிருப்பாங்க அந்த ஊர் நலனுக்காக, மக்கள் நலனுக்காக. திடீர்னு அந்த அறக்கட்டளை முறைகேடு இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும், அதை சில பேர் தட்டி கேட்பாங்க, அதை எதிர்ப்பாங்க. அவங்க உடனே அதுல இருந்து தூக்கிடுறது, உன்ட்ட வட்டி வாங்க மாட்டேன், வரி வாங்க மாட்டேன், நீ எங்களை பத்தி கேள்வி கேட்கக்கூடாது. அப்படி பதிவு செய்யப்பட்ட அறக்கட்டளையில இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணா அது மிக மிகப்பெரிய குற்றம் சொல்லுது. அப்ப அந்த அறக்கட்டளையின் தலைவர்கள், ஃபவுண்டர் ஆஃப் the அறக்கட்டளை எல்லாருமேலே வழக்கு பதிவு பண்ணலாம் P C R ஆக்ட்ல. நீ அப்ப நாங்க அந்த அறக்கட்டளையில இருக்கும்போது நாற்பது வருஷமா இருந்திருப்பாங்க. அவங்க இருக்கும்போது சில கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கும், கல்யாண மண்டபங்கள், பொது மண்டபங்கள்லாம். ஆனா இது இப்ப உங்களை வந்து நாங்க ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டோம், கட்டுப்பாடு வச்சிருக்கோம், இப்ப நீ அதுக்குள்ள எல்லாம் வரக்கூடாது, அதுக்கான வாகன வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது, அந்த இடத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே அவங்க மேல PCR ஆக்ட்ல தான் வழக்கு பதிவு செய்யணும். அது மிகப்பெரிய தீண்டாமை செயல். ரெண்டாவது பாருங்க, சடங்கு செய்வது அப்படிங்கிறது. ஒரு வீட்டுல ஒருத்தவங்க இறந்துருவாங்க, ஒரு ஃபங்க்ஷன், அந்த வீட்டுக்கு யாரும் போக கூடாது. இந்த மாதிரி இறந்தவங்க வீட்டுக்கு ஒரு வீட்டுல ஃபங்க்ஷனுக்கு போக கூடாது, நீ கோயிலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மத்தவங்களை நிறுத்துறதும் மிகப்பெரிய குற்றம்னு சொல்லுது. அவங்க விருப்பம், யாருக்குமே நீங்க வந்து கட்டுப்பாடு விதிக்க முடியாது. அப்படி கட்டுப்பாடு விதிச்சாலே அகைன்ஸ்ட் the civil rights தான். சிவில் ரைட்ஸ்க்கு எதிரானது உங்க மேல கட்டாயம் வழக்கு பதிவு பண்ணலாம். இது வந்து அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிரிவு அஞ்சு என்ன சொல்லுதுன்னா, மருத்துவமனை, மருந்தகங்கள், கல்வி நிறுவனங்கள், விடுதிகள், இது எல்லாமே வந்து பொதுப்படையானது. இதுல பொதுமக்கள் எப்ப வேணாலும் பயன்படுத்தலாம். இதுல நீ எங்கெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தீண்டாமை செயல். அப்படி யாரும் சொல்லக்கூடாது. அப்படி வந்துட்டு போயிட்டு இருந்ததுக்கு அப்புறம் இவங்க ஏன் இங்க வந்தாங்க, அதை தண்ணி விட்டு அலசி விடு, இவங்களை இங்க வர வைக்க கூடாது அப்படின்னு செய்வது அதை விட குற்றம் சொல்லுது. அப்படி குற்றம் புரியுறவங்க மேல பிரிவு ஐந்தின் கீழ் வழக்கு பதிவு பண்ணணும். ரெண்டாவது பிரிவு ஆறு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இப்ப எங்க வீட்டுல இருக்கு, எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு தோட்டத்துக்கு வேலைக்கு வர்றது குற்றம்னு நிறைய பேர் வேலைக்கு வர விட மாட்டாங்க. நீ இந்த ஊர்ல எந்த விதமான ஒரு விவசாய பணியோ இல்ல ஆட்களை வைத்து ஏதாச்சும் ஒரு பணிகளை செய்யக்கூடாது, உனக்கு யாரும் சரக்கு சரக்குன்னு சொல்லக்கூடிய பொருட்கள் தரமாட்டோம், உன் பொருட்களை நாங்க வாங்க மாட்டோம் சொல்வது மிகப்பெரிய குற்றம். அது தீண்ட பிரிவு ஆறின் கீழ் தீண்டாமை, அவங்க மேலேயும் வழக்கு பதிவு பண்ணணும் அந்த செய்யறவங்க மேல. அப்புறம் பிரிவு ஏழு தெளிவா சொல்லிருக்குங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு ஆர்டிக்கல் பதினேழுல தீண்டாமைங்கிறதே கிடையாது, தீண்டாமை ஒழிக்கப்பட்டுருச்சு. அப்படி தீண்டாமை செயல் யாராச்சும் செஞ்ச செஞ்சாங்கன்னா குடியியல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சின் கீழ் வழக்கு பதிவு பண்ணப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுல என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட உரிமைகள், கோயிலுக்குள்ள போறது, பேருந்தில் போவது, சமூக பணி செய்வது, ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள போறது, ஏரிகள், குளங்கள், குட்டைகளை குளிப்பது, தண்ணி எடுப்பது, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை பயன்படுத்துவது, சாலையில் நடப்பது, இது எல்லாமே வந்து உங்களுடைய உரிமைகள். இதெல்லாம் நீ செய்யக்கூடாது. சுடுகாடு, இடுகாடு, ஒரு திருவிழாக்கள் நடத்துவது, திருவிழாக்கள் கலந்து கொள்வது, இது எல்லாமே நம்மளுடைய உரிமை. இதை யாராவது தடுத்தாங்கன்னா, இல்ல அங்க இருக்கக்கூடிய அறக்கட்டளை மூலமாகவோ சங்கங்கள் மூலமாக தலைவர்களோ பொருளாளர்களோ செயலாளரோ இல்ல மெம்பர்களோ சேர்ந்து நாட்டாமையோ சேர்ந்து ஒரு கட்டுப்பாடு விதிச்சு அந்த குடும்பத்தை ஒதுக்குறாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு தீண்டாமை செயல். கட்டாயம் அவங்க மீது பிரிவு ஏழின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படணும் அப்படிங்குது. சரி, இதை வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. வீட்டு வீட்டுக்கு போய் ஒரு ஆளை விட்டு சொல்லுவாங்க, இன்னார் வீட்டை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கு, தீண்டாமை செயல்ல இருக்கு, அவங்க வீட்டுக்கு போக கூடாதும்பாங்க. இல்ல அப்படின்னா ஒரு வாட்ஸ்அப் மூலியமா செய்தி பரப்புவாங்க, இல்ல அப்படின்னா ஒரு லெட்டர் மூலியமா செய்தி பரப்புவாங்க.
இல்ல ஒரு புகைப்படம் மூலியமா பரப்புவாங்க. இப்படி எல்லாம் பண்றதும் தவறுன்னு தான் சொல்லுது. இப்படி செஞ்சாலுமே அது பிரிவு ஏழின் கீழ் குற்றம் சொல்லுது. சரி, நான் ஒரு சங்கத்துல உறுப்பினரா இருக்கேன், இல்ல அந்த சங்கத்துல ஒரு மெம்பரா இருக்கேன், இல்ல ஒரு செயலாளர் துணைத் தலைவரா இருக்கேன், ஆனா இந்த தீண்டாமை செயல நான் செய்யல, நான் அதுல இருக்கேன் அவ்வளவுதான் அப்படின்னா அதை இருந்துகிட்டு அதை ஏன் தட்டி கேட்காதனாலும் தட்டி கேட்காட்டினாலும் உங்க மேலையும் குடியியல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படணும். அந்த சங்கத்துல இருந்துட்டு யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த மாதிரி தீண்டாமை செயலுக்கு உடந்தைதான். குற்றம் செய்வதை தாண்டி குற்றம் செய்வதை தூண்டுவதோ குற்றம் நடப்பதை பார்ப்பதோ மிகப்பெரிய குற்றம் சொல்லுது. அப்ப இதுக்காகத்தான் பாத்தீங்கன்னா எல்லாம் தமிழ்நாடு பாடப்புத்தகத்துல பாத்தீங்கன்னா தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், இதெல்லாம் நான் இருக்கு. இதெல்லாம் படிச்சுதான் நம்ம வந்திருக்கோம். வந்துட்டும் இதைத்தான் பண்றாங்க. அதுவும் மெயினா பாத்தீங்கன்னா படிச்சவன் தான் இதை பண்றான். தீண்டாமை ஒரு பாவச்செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம் படிச்சவன் தான் இந்த தீண்டாமை செயலை பண்றான். ஊர் கட்டுப்பாடு, நான் ஊர் தலைவர், நீ இதுக்குள்ள வரக்கூடாது, நீ யார் என்ன கேள்வி கேட்கறது, உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்க அப்படிங்க. ஆனா இப்படி தென் மாவட்டங்கள் அதிகமா நடக்கு, இப்படி நடக்கக்கூடியதை காவல்துறை வேடிக்கை பார்க்குது. எல்லா காவல்துறையும் நான் தவற சொல்லல, நிறைய நண்பர்கள் என் நண்பர்கள் இருக்காங்க, நிறைய காவலர்கள் வந்து உடனடியா வழக்கெல்லாம் பதிவு செய்யறாங்க. ஆனா ஆதாரத்தோடு இந்த மாதிரி ஊர்ல வந்து நடக்குது, தீண்டாமை செயல் பண்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, நாட்டாமை என்ப பேர்ல பொதுமக்கள் ஹராஸ்மெண்ட் பண்றாங்க, நம்ம வந்து கொடுத்தாலும் சுடுகாட்டுல காலில் உழுவ வைக்கிறாங்க, இதெல்லாம் அவதாரம் விதிக்கிறாங்க, நம்ம ஆதாரத்தோட கொடுத்தாலுமே காவல்துறை அவங்களுக்கு உடந்தையா தான் செயல்படுது. அதனால என்ன சொல்றேன்னா, தீண்டாமை செயல்ல ஈடுபடுறவங்க மேல கட்டாயம் காவல்துறை வழக்கு பதிவு பண்ணும், பாரபட்சம் காட்டக்கூடாது. இதை முதலமைச்சரும் பல டைம் சொல்லிட்டாங்க, பல அமைச்சர் பெருமக்களும் சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்க. ஆனா காவல் எல்லா காவல்துறையும் நான் குறிப்பிட்டு சொல்லல, ஒரு சில காவல்துறைகள் வந்து இதை வந்து ஆதரிக்கிற மாதிரி தெரிஞ்சும் தெரியாமலும் போய்கிட்டு தான் இருக்கு. அது மிகப்பெரிய தவறு. கட்டாயம் இப்படி செய்யக்கூடிய நபர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணணும். நன்றி. நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. அடுத்த வீடியோல எஸ்சி எஸ்டி ஆக்டை பத்தி நம்ம பார்க்கலாம்.